வாய்ஸ் ஆஃப் தென்காசி மற்றும் Rotary Club of Rajapalayam King City நடத்தும் மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள். அனைவரும் வருக.
ஆட்சியில் இருக்கின்ற திராவிட மாடல் அரசு எல்லா விதங்களிலும் எல்லா துறைகளிலும் மக்கள் விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம், பல மடங்கு சொத்து வரி உயர்த்திய பிறகும் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்படும் அப்படின்னு. நகர்ப்புறங்களிலே இருக்கின்ற சாதாரண நடுத்தர மக்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதே மாதிரி கிராம பகுதியிலே இருக்கின்ற பால் உற்பத்தியாளர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் இது. ஏனென்றால் மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஒரு லிட்டர் பாலுக்கு மூணு ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டது. ஆனால் அது இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. மூன்று மாதங்களாக பாலுக்கான ஊக்கத்தொகை லிட்டருக்கு மூன்று ரூபா கொடுத்ததை நிறுத்தி இருக்கு. தன் குடும்பத்தை பற்றி தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படணும், மகனை அடுத்த தலைமைக்கு கொண்டு வரணுங்கிறத தவிர மாண்புமிகு முதல்வருக்கு மக்களை பற்றின எந்த அக்கறையும் இல்லைங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது. அது மட்டுமல்ல, நான் பல முறை வலியுறுத்தி வருவது, இந்த தமிழ் இனத்துக்கு தலைவர் நாங்கள், நாங்கள் தான் திராவிடத்துக்கே மொத்த குத்தகை என்று பேசி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் அடுத்த தலைமுறை தமிழ் மக்களை பற்றி கவலைப்படுகிறதா? நேற்றைய தினம் ஒரு நாடகம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது டாஸ்மாக் கடைகளை திறந்தது யாரு? மாநில அரசு. இப்போ மூடுறதுக்கு சாவி யார்கிட்ட இருக்கு? மத்திய அரசுகிட்ட.
என்ன பித்தலாட்டம், அரசியல் மோசடியின் ஒட்டுமொத்த நாடகம் நேற்று உளுந்தூர்பேட்டையில். அது மட்டும் இல்லை, எப்படிப்பட்டவர்களை எந்த மாதிரியாக அழைச்சிருக்கீங்கன்னு பார்க்கணும். அரசியல் ரீதியாக சாராய உற்பத்தி தமிழ்நாட்டில் அதிகமாக பண்ணுறது யார்? திமுக தலைவர்கள் தானே. அவங்க தானே மதுக்கடையை இது உற்பத்தி ஆலைகள் வச்சுருக்காங்க. அதை பூட்டு போட வேண்டியதானே, எதுக்கு மாநாடு? ஆனால் அதை சேர்ந்த ஆர்எஸ் பாரதியை பக்கத்தில் உட்காத்தி வச்சுக்கிண்டு மேடையில் மது உற்பத்தியாளர்கள் பங்கு பெறுகின்ற மாநாடா? சரி, நீங்கள்லாம் ஊடக நண்பர்கள், உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா உடனுக்கு உடன் சுட சுட செய்தி கொடுத்து கொண்டிருப்பது நீங்கள் தான். ஒரு பெண் காவலர் அவரை அடித்து துவைச்சி தூக்கி போட்டு, அதான் விசிகாவின் உருவம். நாம் புரிஞ்சுக்கணும் எப்படிப்பட்ட ஒரு கட்சி அதுன்னு. ஏன்னா சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் நடத்துகிற மாநாட்டில் பெண்களுக்கு அப்படி தான் இருக்கும், வேறு எப்படி இருக்கும்? நாகரிகமான நடவடிக்கை இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி ஊடக நண்பர்கள் அவங்களே வெளியில் இரநூறுவா கொடுத்து குவார்ட்டர் வாங்கின்னு வந்திருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் டிவியில் பார்த்தோம் நம்ம ஊடகங்களில். ஆகவே நீங்கள் ஒரு சமுதாய தலைவர், நான் திருமாவளவன் அவர்களுக்கு அன்னைக்கு அவர் சரக்கு மிடுக்கு பேச்சு பேசிய பொழுதே கண்டித்ததோடு அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். என்னன்னு சொன்னால், ஒரு சமுதாயத்துக்காக ஒருத்தர் தலைவராக இருக்கிறது, அதுக்காக அதனுடைய மேம்பாட்டுக்காக உழைப்பது சரி, தப்பே கிடையாது. ஏனென்றால் ஒரு சமுதாயத்தை வழி நடத்தணும்னு ஒருவர் விரும்பணும். ஆனால் சரக்கு மிடுக்கு பேச்சில் எல்லா ஜாதி பெண்களும் இன்னன்னார்ட்ட வந்து படுக்கிறான்லாம் பேசுறது தலைவரா? அதனால இன்னைக்கு என்ன நடக்கிறது? அங்கே தண்ணி போட்டவன் போகிறான், பெண்க காவலரை மோசமாக நடத்துகிறவங்க அவர் மீது கை வைத்து தாக்குகின்ற கூட்டம் போயிருக்கா இல்லையா? இதுக்கெல்லாம் மேலாக மகாத்மா காந்தி அவர்கள் வாழ்நாள் பூரா மதுவுக்கு எதிராகவும் போராடியவர். ஏன்னா அவருடைய தாயார் அவர் வெளிநாடு போகும்பொழுது அவர்கிட்ட வாங்கின வாக்குறுதிகள் என்ன? மது அருந்துவதில்லை, மாமிசம் உண்பதில்லை, பிற பெண்களை பார்த்து மயங்குவதில்லை. இதானே.
அப்போது காந்தி மண்டபத்தில் மது பாட்டிலா? மெது ஆளுநர் அவர்கள் பேசினதை கண்டு ச சட்ட அமைச்சருக்கு கோபம் வருது. ஆளுநர் அவர்கள் சரியாக பேசியிருக்கார். உங்கள் அரசாங்கத்தின் சீர்கேடு, இந்த சமுதாயம், தமிழ் சமுதாயம் பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி. கேட்டால் ராத்திரியில் மது அருந்தி பாட்டில் வீசிட்டான்னு சட்ட அமைச்சர் சொல்கிறார். ராத்திரியில் பாதுகாப்பு சென்றி போடாமல் இருக்கிறது சர்க்காருக்கு ஃபெயில்யூர் இல்லையா? கடமை தவறிய செயல் இல்லையா? அதோட மட்டும் இல்லை, அங்கே பேசும்பொழுது ரொம்ப வருத்தப்பட்டு மேத ஆளுநர் சொல்லியிருக்கார், கடந்த மூன்றாண்டுகளில், வார்த்தைகளை நாம் சரியாக கவனிக்கணும், கடந்த மூன்றாண்டுகளில் தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பது சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. எங்க சோகால்டு சமூக நீதி பேசுகிற மோசடி சமூக நீதி கும்பல் ஆட்சி செய்கிற இடத்துல. ஆகவே சமுதாய முன்னேற்றத்தில் அக்கறை இருக்க அக்கறை இருக்கின்ற எல்லாரும் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி உண்டுன்னா அது திராவிடிய மாடல் ஆட்சி தான். இந்த திராவிட மாடல் ஆட்சியால் தலித் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை, தமிழ் மக்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை. ஒரு மந்திரி பேசுகிற ராத்திரியில் தண்ணி அடிக்காமல் மக்களை காப்பாற்ற ஒரு முதலமைச்சரே என்ன பேசணும்? மது அருந்தாதே, போதைப் பொருளை தொடாதே. அதுதான் நீங்கள் ஒரு சமுதாய தலைவருக்கு இருக்கிற அழகு. நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா, அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கு டார்கெட் வைக்கிறாங்க. மது விற்பனையை கூட்டலைன்னா அதுக்கு அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் போகுது, DO letter. ஆகவே தமிழகத்தில் நமக்கு ஒன்று தெளிவாக தெரியுது, இப்போ இருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவு விரைவிலே மக்களால் தூக்கி எறியப்படுகிறதோ அவ்வளோ விரைவில் தமிழகத்திற்கு நல்லது அப்படின்னு நமக்கு தெரியுது.
இந்த அரசு வந்து மக்களுக்கான அரசா, அதிகாரிகளுக்கான அரசா?
இது சீர்கேட்டுக்கான அரசு. ஏன்னா மொ முதல்ல இந்த மாநாடு நடத்தவே தேவையில்லை. அப்படி நடத்துறதுனா என்ன பண்ணணும்? டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், எதிர்த்து நிற்பேன், சிறுத்தையாக பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்தில் வச்சுருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா? இதை விட ஒரு பெரிய மோசடி செயல் உண்டா? அதை சொல்லுங்க.
நீங்கள் போராடுங்க, கோரிக்கை வைங்க. உங்களோட நேரேட்டிவ் இன்னும் மத்திய சர்க்கார் பண்ணணும்னு இல்லை. குஜராத்தில், பீகாரில், மிசோரமில், மணிப்பூரில், நாகாலாண்டில் மது விலக்கு இருக்குல்ல, அவங்கெல்லாம் மத்திய சர்க்காருக்காக கோரிக்கை வைக்கிறாங்களா? இல்லை. நீங்கள் மது ஸ்டேட் சப்ஜெக்ட். இன்றைக்கி ஈவன் ஜிஎஸ்டியில் ரெண்டு பொருளுக்கு மாத்திரம் மத்திய டேக்ஸ் இல்லை. அது ஜிஎஸ்டியில் மாநில வரி. எது ரெண்டும்? Petroleum product, human consumption alcohol. மனிதன் குடிக்கிற சாராயத்துக்கு அது ஸ்டேட் சப்ஜெக்டாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறீங்க? மத்திய சட்டம் கொண்டு வரணும்னு. நான் கேட்குறேன், இப்போ கூடவே என்ன சொல்கிறீங்க? கள்ளச்சாராயம் வந்துவிடும், மதுவிலக்கு வந்தால். இப்போவே டாஸ்மாக்கில் இருக்கிறது என் நண்பர் துரைமுருகன் தெளிவாக சொல்லியிருக்கார், டாஸ்மாக் சரக்கில் போதை வரலைங்கனால சந்துக்கடை சரக்கை மக்கள் குடிக்கிறான்னு. என்ன அப்போது அந்த மக்களை வந்து அந்த மாதிரி போகாமல் தடுக்கணும்னா போலீஸையும் ஸ்டேட்டு சென்டருக்கு கொடுத்துட்றீங்களா? சட்டம் ஒழுங்கையும் மத்திய சர்க்கார் சப்ஜெக்ட் மாற்றிடலாமா? என்ன பேச்சு? It is a state subject. அதை செய்யணும். துறந்தவர் மூடுங்கிறேன் நான். அந்த போராட்டம் அறிவிக்காமல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தாமல் ஏதோ சில பேரை கூட்டின்னு வந்து மாநாடு நடத்தினேன், டான்ஸ் ஆட சொன்னேன், கைதட்டினேன் அப்படிங்கிறதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற வேலை. ஆகவே தமிழகத்தில் திமுகவும் விசிகாவும் சேர்ந்து ஜாடிக்கு மூடி போல் ஒருவருக்கொருவர் கூட்டு வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றுவதிலிருந்து நாம் விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த கும்பலை வீட்டுக்கு அனுப்ப முடிவெடுப்போம்.
சார், நடிகர் விஜய் வந்து மாநாடு நடத்த போறாரு, அதை பத்தி உங்களோட
வாழ்த்துக்கள்.
இல்ல சார், மக்களுக்காக இவர் எதுவும் செய்வாரா அப்படின்னு எல்லா மக்களும் இளைஞர்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க?
இங்க பாருங்களேன், என் என்னை பொறுத்தவரை பதினெட்டு வயது நிரம்பிய யாருக்கும் அரசியல் கட்சி துவங்கி மக்களுக்காக போராட, மக்களுக்காக பணி செய்ய உரிமை இருக்குது. அதையும் நாம் விஜய்க்கு மறுக்க போகிறோம். ஆனால் கொள்கை ரீதியாக அவர் திட்டங்களை சொல்லட்டும். அது என்னன்னு on the basis of issues தான். ஏன்னா இப்போ திருமாவளவனே கேட்டார், கூட்டணியில் எங்களுக்கு மந்திரி சபைன்னு ரொம்ப நியாயம்னு சொன்னேன் நான். ஏன்னா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலு பெரும்பான்மை வந்தாலும் எல்லா கட்சியும் கூட்டணி கட்சிகள் மந்திரி சபையில் இருக்காங்க. பத்தொம்போதுலையும் பெரும்பான்மை இருந்தது இருந்தாங்க. காரணம், பிஜேபி கிட்ட கூட்டணி நேர்மை இருக்கிறது, திமுகட்ட கூட்டணி நேர்மை கிடையாது. ஓட்டுக்கு திருமாவளவன் படத்தை ஸ்டாலின் உபயோகப்படுத்துவார், ஆனால் மந்திரி சபைனா வெளியில் உட்காருன்றுவார். அதனால அதை ஆதரித்தோம், இஷ்யூ பேஸ்டு. இப்போ நேற்றுக்கு நடக்கிற நாடகத்தை ஆதரிக்கலை, இஷ்யூ பேஸ்டு. அது மாதிரி நண்பர் விஜய் அவர்களுக்கு மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள். அதில் அவர் அவருடைய கொள்கையை சொல்லட்டும், அப்புறம் பேசுவோம்.
சார், இதே சார்
சட்டம் ஒழுங்கு ரெண்டும் பேப்பரில் இருக்கு. முழு சீர்கேடு. காந்தி மண்டபத்தில் மது பாட்டிலர் இருக்குன்னா சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு சொல்ல முடியுமாண்ணா? சட்டம் ஒழுங்கு இல்லை.
சார், இதே கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பர்சன்டேஜ் கூட்டி வாங்க முடியுமா சார்?
Thank you.
இல்லை கூட்டணிக்கு அதிக வேற கட்சிக்கு போக முடியுமா?
ஆமாம், திரிபுராவில் வெறும் ஒரு பர்சன்ட் ஓட்டு, ஜீரோ எம்எல்ஏ. ஆனால் மக்கள்கிட்ட அடுத்த தேர்தலில் போய் கேட்குறத ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு, அறுபதுக்கு நாற்பத்தாறு எம்எல்ஏ. முடிஞ்சதில்ல, முடியும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி மக்களை தேர்தலில் மாற்று அரசு கொண்டு வர்றதுக்கான பணியில் இறங்கியிருக்கும், முடியும்னு நம்பிக்கை இருக்கு.
வருகிற வருகிற
செந்தில் பாலாஜிக்கு பதவி
ஓகே,
வருகிற எட்டாம் தேதி நம்ம அமைச்சரவை கூட்டத்தில் துணை முதல்வருக்கு வந்து கூடுதல் பொறுப்பு கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த துணை முதல்வருங்கிறது லேபிள் தானே. கண்டென்ட் என்ன? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு போல மலேரியா கொசு போல அழிப்போம்னு சொன்ன ஹிந்து விரோதி கண்டென்ட்டு. அந்த பாட்டிலில் லேபிள் முந்தானா வரைக்கும் விவசாயத்துறை மந்திரி, இன்னைக்கு துணை முதல்வர். நீங்கள் இலாக்கா கூட கொடுங்க கொடுக்கல, இதெல்லாம் நம்ம கன்சர்ன் இல்லை. இதனால் மாற்றம் வரப்போவது இல்லை, அவ்வளோதான். ஓகே, நன்றி.
சார், இருபத்தி ஆறுல மீண்டும் வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
கனவு காண எல்லாருக்கும் உரிமை இருக்கா இல்லையா?
அது ஒழித்த
அதை எதுக்கு நீங்கள் மறுக்கிறீங்க? நண்பரே, உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, திருமாவளவன் கனவு காணும் உரிமையை அவருக்கு மறுக்க வேண்டாம்.
நடிகர் விஜய் அவர்கள் எடுத்த உடனே கட்சி ஆரம்பிச்ச உடனே அண்ணாவோட சிலைக்கு போய் மாலை எடுத்திருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
வாழ்த்துக்கள்,
அப்ப திராவிட பின்பற்றதை விஜய் பின்பற்றாரா?
நல்லது. ஏங்க, அவங்களுக்குள்ள பங்காளி சண்டை ஓட்டுகளை பிரிச்சுக்க போகிறாங்க, நான் ஏன் கவலை பண்ணோம்?
விநாயகர் சதுர்த்திக்கு அவர் இது கொடுக்கலையே, வாழ்த்துக்கள் இந்துக்கள் இதுக்கு.
ஸ்டாலினும் கொடுக்கல, இவரும் கொடுக்கல. அதனால ஸ்டாலின் ஆதரிக்கிறவங்கள ஒரு பகுதி இவர் ஆதரிப்பாங்க.
அப்ப பி டீம்னு சொல்றீங்களா விஜய? டிஎம்கே திமுக.
திமுகவுக்கா நான் இந்த ஏடிஎம் பிடிஎம்லாம் பேசுறதில்ல. நன்றி நன்றி. இல்லை இல்லை, முடிஞ்சிடும், நேரம் ஆச்சு.